கல்வி கேள்விகளில் சிறந்து விளங்குபவராக இருக்க ஜாதகத்தில் எந்த பாவம் அல்லது கிரகம் காரணம்?
கல்விக்கு வந்து எல்லாருமே குரு அப்படின்வாங்க. ஆனா கல்விக்கு வந்து பாத்தீங்கன்னா புதன் தான். புதன் வந்து உங்களுக்கு புத்திகாரக்கன்னு சொல்லக்கூடியது. கல்விக்குமே வந்து புதன் தான் நல்லா இருக்கணும். ஸோ இந்த புதன் வந்து நல்லா இல்லை ஜாதகத்துல அப்படிங்கும் பொழுது அவங்களுக்கு படிப்புல வந்து ஆர்வம் குறைவா இருக்கும். இல்லை சின்ன வயசுல எல்லாம் நிறைய ஃபெயில் ஆவாங்க. ஐயோ இவங்கெல்லாம் எப்படிதான் படிச்சு முன்னுக்கு வர போறாங்களோ அப்படின்னு தெரியல அப்படின்னு சொல்றவங்களுக்கு புதன் வீக்கா இருந்தா கூட இந்த 10ஆம் கிளாஸுக்கு மேல கிரக தசா பலன்கள் நல்லா வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அது உங்களுக்கு வந்து ஒரு அடுத்த கட்ட அவங்களுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய உயர்வை கொடுத்துடும். இப்ப நம்ம வந்து சில மனிதர்களை எல்லாம் பார்க்கலாம். அவங்களுக்கு வந்து படிப்பே கிடையாது, மழைக்கு கூட ஸ்கூல் பக்கம் ஒதுங்கி இருக்கவே மாட்டாங்க. ஆனா வாழ்க்கையில அவங்க பெரிய ஆளா இருப்பாங்க. அப்ப அவங்களுக்கு அந்த புதன் நல்லா இருக்கும் பொழுது எப்படி நம்ம சம்பாதிக்கணும், வாழ்க்கையில நம்ம எப்படி முன்னுக்கு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு படிப்பு இல்லை அப்படிங்கிற ஒன்று இருந்தாலும் அவங்க 10 பேருக்கு தொழில் செய்ய வந்து சம்பளம் கொடுக்கிற நிலையில கூட இருப்பாங்க. ஸோ அதுக்கு வந்து புதன் தான் வந்து காரணகர்த்தாவாக இருப்பார். புதன் ஜாதகத்துல நல்லா இருந்ததுன்னா ஸ்கூல்ல போய் படிச்சு கிராஜுவேஷன் வாங்கணும் அப்படிங்கிறது கிடையாது. வாழ்க்கையில் நம்ம எப்படி வெற்றி பெறணும் அப்படிங்கிற ஒரு இலக்கு வந்து அவங்களுக்கு எல்லாம் இருக்கும். ஜென்ரலி என்னன்னா குரு தான் படிப்புக்கு. வியாழக்கிழமையில போய் குருவுக்கு தீபம் போடு அப்படின்னு சொல்லுவாங்க. நிறைய பேர் பரிகாரத்தையும் அதை தான் சொல்லுவாங்க. பட் நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, நல்ல ஒரு அறிவு நமக்கு இருந்தால் நம்ம எப்படி வேணாலும் வாழ்க்கையில வந்து முன்னுக்கு வரலாம், பிழைத்து கொள்ளலாம். போஸ்ட் டாக்டரேட் படிச்சுட்டு வேலை இல்லாதவங்களும் இருக்காங்க. ஆனால் ஸ்கூலுக்கே போகாதவங்க ஒரு பெரிய தொழிற்சாலையை வைத்து அதுல 1000 பேருக்கு சம்பளம் கொடுக்கறவங்களாகவும் இருக்காங்க. அதனால நமக்கு புத்தி கூர்மை வந்து ரொம்ப அவசியம். இந்த புத்தி கூர்மையை கொடுப்பவர் புத பகவான் தான். ஸோ ஜாதகத்துல புத பகவான் நல்லா இருந்தால் அவர்களுக்கு வாழ்க்கையில் அவங்க அறிவை வைத்து பிழைத்து கொள்ளலாம் அப்படிங்கிற ஒரு யோகம் கண்டிப்பாக உண்டு. என்ன நேயர்களே, இன்றைய சுபதினம் நிகழ்ச்சி அனைவருக்குமே பயனுள்ளதாக அமைந்திருக்கும். மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.